அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். நம்ம தலைவர் வந்து களத்தில் இறங்கிட்டார். கண்டென்ட் கந்தசாமி இன்னைக்கு காலையிலே அள்ளி தெறிக்க விட்டுருக்கிறாரு. அப்படியே பொறுக்கி எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை அங்கங்கே சிதறி இருக்கிறது. அந்த அளவுக்கான கண்டென்ட்டை சும்மா துவம்சம் பண்ணியிருக்கிறார். அதனால் அவர்கிட்ட தான் நம்ம சம்பவத்தை தொடங்கிடலாம். அவர்கிட்டருந்து தொடங்கணும் அப்படின்னா அப்படியே நேராக வந்து எங்கே தெரியுமா ஃபைனலாக முடிக்க போகிறோம்? ரெட் சி கடல் பகுதியில் முடிக்க போகிறோம் நமது பயணத்தை. தயாராக இருங்க, வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு சம்பவம் கண்டென்ட் கந்தசாமி அவர்கள்ட்ட போயிடலாமா? ஏன்னா தலைவர் ட்ரம்ப் அவர்கள் அதிரடியான பேட்டி, சாதாரண பேட்டியெல்லாம் இல்லை, உலகமே அதிருகின்ற ஒரு அதிரடியான பேட்டியை கொடுத்துருக்கிறார். நிஜமாவே இது அதிரடியான பேட்டியா அப்படின்ற அந்த பேட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா கேள்வி அந்த மாதிரி கேட்குறாங்க அவங்கக்கிட்ட. அவரும் நல்ல கேள்வி கேட்டால் நல்ல பதில் சொல்லுவார். திடீர் திடீர்னு அந்தந்த கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டால் அந்த மாதிரியான பதில் தான் சொல்லுவார். மொதல் கேள்வி let's make a deal தான். இந்த ஒரே இந்த ஒரு மாதத்துக்குள்ளார நான் செஞ்ச சம்பவம் என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை நான் தான் நிறுத்தினேன். அங்கே ருவாண்டா காங்கோ இருக்குல்ல, நான் தான் நிறுத்தினேன். தாய்லாந்து கம்போடியா நான் தான் நிறுத்தினேன். இஸ்ரேல் ஈரான் நான் தான் நிறுத்தினேன். வேறு என்னங்க வேணும்? ஒரு அதிபராக இருந்துட்டு இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான மில்லியன் கணக்கான உயிர்களை வந்து காப்பாற்றிருக்கிறேன்னு இருக்கிறாரு. அடிஷ்னலாக இப்போ ரஷ்யா மக்களும் இருக்கிறது, குறிப்பாக உக்ரைன் மக்கள் கூட இருக்கிறதில்ல, ரஷ்யா மக்களோட உயிரிழப்புகளையும் நான் தடுக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் ஈகராகவும் தான் இருக்குன்ட்டாங்க. அதனால தான் எங்கள் டீம் வந்து என்னதான் அவங்க எதிரிகளாக இருந்தால் கூட இப்போ எனிமீஸ் ஆகிட்டாங்க. நான் என்னதான் என் பிரச்சனை சொன்னாலும் கேட்கறதில்ல. அதனால எங்கள் விக்ஸாப் வந்து நாளைக்கு போகிறாரு ரஷ்யா கிட்ட போயிட்டு, இங்கே பாருப்பா என்ன சொல்ல வர, முடிவுக்கு வரீங்களா வரலையா, இல்லை பொருளாதார தடையை போட்டுமா அப்படின்னு நேரடியாக நேருக்கு நேராக கேட்டு வர்றதுக்கு எங்கள் ஆள் ஒருத்தர் கிளம்புறாரு. போயிட்டு முடிச்சுட்டு வராருன்ட்டாங்க. அட் the same time அவங்க பக்கம் இரண்டு அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் கொண்டு போய் நிறுத்த சொன்னல, அது ரெடியாக தான் இருக்குது. எந்த நேரத்துலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது எசக்கு புசுக்குனாங்கன்னா சிவப்பு பட்டன் அழுத்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்ட்டார். அந்த அளவுக்கு அங்கே ஒரு வார்னிங்கை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் மக்கள் சும்மா விட வேண்டியதானே. அந்த மாதிரி இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டால் அவர் அந்த மாதிரி இந்த மாதிரி தான் வந்து பதில் சொல்லுவாருன்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். அப்படி என்ன அந்த மாதிரி இந்த மாதிரி பதில் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? மொதல் கேள்வி, ஏன்னா பக்கத்தில் இருக்கிற விளம்பர பதிவை கூட பார்த்துக்கோங்க. இவங்க தான் சிட்னி ஸ்வீட்டி. இந்த சிட்னி ஸ்வீட்டி அப்படின்னா அவங்க யார் அப்படின்னா, ஏற்கனவே அவங்க ஒரு ஹாலிவுட் நடிகை, நான் ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அவங்கள பற்றி ரொம்ப விளக்கம் வேண்டாம். ஆனால் ஒரு விளக்கம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்க குளி அவங்க குளித்ததுக்கப்புறம் ஒரு பாத் டப் இருக்கும். அந்த குளித்ததுக்கப்புறம் அந்த சோப்பு தண்ணி இருக்குல்ல, அதை வைத்து சோப்பு தயாரிச்சிருக்கிறாங்க. அந்த சோப்பு பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைனில் வெளியிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, எல்லாமே விற்று தீர்ந்து போச்சான். சும்மா இந்திய மதிப்பில் ஒரு சோப்பு வந்து ஐயாயிரம்னா கூட வாங்க தயாராக இருக்காங்களாம் மக்கள். அந்தளவுக்கு வந்து ரொம்ப டேஷ் பிடிச்சவங்களா இருக்கிறாங்க, ரொம்ப அடித்து பிடிச்சி முண்டி அடித்து போய் வாங்குறாங்க. அந்த மாதிரி ஆளுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நபர்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து திடீர்னு இப்போ விளம்பரத்தில் நான் வந்து ரிஜிஸ்டர்டு ரிபப்ளிக்கன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாராம். அதனால் ஐயா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உங்கள் கட்சியை பற்றி அவர் ரிஜிஸ்டர்டு ரிபப்ளிக்கன் சொல்லியிருக்கிறாருன்னா, ஓ சர்ப்ரைஸ், ஆஹா அப்படியா, நிறைய பீப்புள் நாளுக்கு நாள் வந்து எங்கள் ரிபப்ளிக்கனில் வந்து சேர்ந்துட்டே இருக்காங்க, இருந்துகிட்டே இருக்கிறாங்கன்றது ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருக்குது அப்படின்னே. I think our ad is fantastic அப்படின்னா அவங்க ஆட் வந்து ரொம்ப பென்டாஸ்டிக்காக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டாரு. நான் இதெல்லாம் எங்கள் கூட நினச்சிக்கிட்டேன். நான் எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அரசாங்கத்தை ஒரு நடிகர் புகழ்ந்து பேசினாருன்னா ஆஹா ஓஹோன்னு தூக்கி வைப்பாங்க. சப்போஸ் அந்த நடிகர் வந்து அரசாங்கத்தை ஏற்றுட்டாருன்னா அவரை மாதிரி ஒஸ்ட் நடிகர் இந்த உலகத்திலே இல்லைன்னுவாங்க. இது வழக்கமாக நடக்கிற விஷயந்தான். அது ட்ரம்ப் மட்டும் இல்லை, இங்கேருந்து கடைநிலையிலிருந்து அங்கே வரைக்குமே இருக்கிறது. அது மற்ற மா மாநிலத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் இல்லை உத்தரப்பிரதேசத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்கள் ஸ்டைலில் நான் சொல்லணும் அப்படின்னா. அடுத்து இன்னொரு கேள்வி இருக்குது. இன்னொரு கேள்வி என்னென்னா, இது ஆக்சுவலாக இந்த பேட்டியில் நான் பார்க்கல, பட் இது எப்போ சொன்னாருன்னு தெரியல. ஆனால் தந்தி டிவியில் திடீர்னு போட்டிருக்காங்க. வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லீவிட் இருக்காங்களா, அவங்கள பற்றி கேள்வி கேட்டதுக்கு வந்து அவங்களுக்கு இருபத்தி ஏழு வயசு தான். அவங்கள பற்றி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம் நம்ம. ஏன்னா செய்தி தொடர்பாளர் இருக்கிறார், அடுத்து நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம், உங்ககிட்ட வீடியோ பற்றி கூட காட்டியிருக்கேன். பட் அவர் என்ன சொன்னார்னா, அந்த முகம், அந்த உதடுகள் அவை வந்து அசைகின்ற விதமெல்லாம் பார்த்தோன்னா அப்படியே இயந்திர துப்பாக்கி போல் செயல்படுகிறது. அந்த முகம் இருக்கே முகம் ரொம்ப அழமையான வாட்டமான முகம்ன்ற மாதிரிலாம் ரொம்ப புகழ்ந்துருக்கிறாராம். பட் நான் இந்த பேட்டி பார்க்கலைங்க, நானும் இந்த நியூஸ் பார்க்கல. ஆனால் தந்தி டிவி இன்னைக்கு திடீர்னு வெளியிட்டிருக்காங்க. அவர் நார்மலாகவே இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் இருப்பார். ஒரு வேளை அவங்க ரொமான்டிக் மூடில் இருக்கும்போது போய் கேட்டாங்களா என்னன்னு தெரியல, இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறான்னு சொல்லிட்டு தந்தி டிவி சொல்லியிருக்கிறார். நான் நினச்சேன், நான் நான் நேற்றே உங்ககிட்ட சொன்னல, ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்கிறாரு, திங்கக்கிழமை கண்டென்ட் கந்தசாமி வந்தால் தான் அங்கங்கே சம்பவம்லாம் தெரிக்கும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சம்பவம் கொஞ்சம் சூடு பிடிக்கும்னு நினச்சேன். பரவாயில்ல, எனக்கு ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. அங்கே அமெரிக்கானுடைய ஸ்டீபன் மில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் என்ன வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டு, அவர் மட்டும் இல்லை, இன்னும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில செனட்டர்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் ரஷ்யா கிட்ட நேரடியாக எண்ணெயை வாங்கிட்டு அதை வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க ரஷ்யாங்க ரஷ்யாக்காரங்க. அதாவது இந்தியா ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதுனால தான் அவங்க இன்னமும் பலம் பெற்று பெரிய அளவுக்கு உக்ரைன் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. அதனால் உக்ரைன் மீது தாக்கல் நடத்துவதற்கு இந்தியாவும் பொறுப்பேற்க வேண்டும். அதனால் நாங்கள் மோர் மே மேற்கொண்டு அதிகமான தடைகளை விதிப்பதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பட் ஆனால் கடந்த இரண்டு நாட்களாகவே ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு இங்கே டெல்லியிலங்க. ஃபஸ்ட்டு நேற்று பிரதமர் மோடி அவர்கள் அங்கே திரௌபதி முர்மு அவர்களை, பிரசிடெண்ட் அவர்களை போய் சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இரண்டாவது டைம் சந்திச்சதாக சொல்கிறாங்க. அப்புறம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் ஒரு தடவை, அப்புறம் ஜேபி நட்டா, பியூஷ் கோயல் அவர்கள், கிரண் ராஜு அவர்கள், இந்த மாதிரி அடுத்தடுத்து சந்திப்பு வந்து போயிட்டே இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம கம்பேர் பண்ணலான்னா, இந்த வரி விதிக்க போகிறாங்க, அடுத்து என்ன பிரச்சனை பேச போகிறாங்கன்றது ஒரு ஒரு விவகாரமாக பார்க்கலாம். ஒரு கொஞ்ச நாளைக்கு, ஒரு மூணு நாளைக்கு முன்பு என்னாச்சுன்னா, அங்கே சீனானுடைய எல்லை பகுதியிலிருந்து ஒரு இன்டெலிஜென்ட் ட்ரோன் ட்ரோன் வந்து நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதிக்குள்ளே நுழைஞ்சிருக்குங்க. அது தெரியாமலாம் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்தியா உடனே சுட்டுட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப வெல் பிளான்டாக அவங்க உள்ளே வந்திருக்காங்க. நம்முடைய பார்டர்னுடைய கான்ஸ்பிரசி, அதாவது எங்கெங்கே என்னென்ன இருக்குன்றதை உழவு பார்த்துருக்காங்க. இது எல்லாமே தெ தெளிவாக தெரியுது. அது சுட்டு வீழ்த்தினதுக்கப்புறம் அதை மறுபடியும் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. சீனா தரப்பில் விளக்கங்கள் கேட்டிருக்காங்க. சீனா என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி எல்லை மீறல் விவகாரத்தை பேச போகிறாங்களா, இல்லை அங்கே அடுத்து நம்ம வரி வந்து நூறு பர்சன்ட் வச்சாங்கன்னா என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு பேசிக்கிறாங்களா, இல்லைங்க நாடாளுமன்றத்தை நடத்த முடியல, பெரிய அளவுக்கு எதிர்கட்சிகள் அமளிகள் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிறாங்க, ஏதாவது அதிரடி நடவடிக்கை எடுக்கலாமான்னு பேச போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பரபரப்பாக இருக்குது. பட் ஊடகங்கள் எல்லாம் எப்படி சொல்ல வராங்கன்னா, மேபி அந்த நூறு பர்சன்ட்டுக்கு மேலே வரி விதிக்க போகிறாங்க இல்லையா, அது அதுக்கான முக்கியமான டிஸ்கஷனாக கூட இருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ கண்டிப்பாக காலத்தின் கட்டாயம் ஏதாவது ஒரு பக்கம் நகர்ந்து தான் ஆக வேண்டும். இனியும் இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி ஒரு பிளேடுக்கு இரண்டு பக்கம் தேவைன்றது மாதிரி இந்த மாதிரி இப்போ இதுக்கப்புறம் இந்தியா பயணிக்க முடியாது. ஒன்று ஆண்டனியா பாஷாவா ஏதாவது ஒரு பக்கம் தேர்ந்தெடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி, இந்த பக்கம் அமெரிக்காவா இல்லை ரஷ்யாவா அதை தேர்ந்தெடுத்து தான் ஆகணும். அதை நம்ம தொடர்ந்து எல்லா பதிவுகளுமே சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் கூட இந்த மீட்டிங்காக இருக்கான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் மிக கடுமையான முடிவுகளை எடுக்கிறாங்க அமெரிக்கான்றது அது ஊர்ஜிதமாயிடுச்சு. இன்னும் ஒரு மூன்று நாட்கள் இருக்கிறது. அந்த மூன்று நாட்களுக்குள்ளாரே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே அங்கே ஏதாவது அமைதி ஒப்பந்தம் அப்படி இப்படின்னு ஏதாவது வந்து பாசிட்டிவாக வந்தது அப்படின்னா இங்கே பிரச்சனை இல்லை, அப்படியே ஸ்மூத்தாக போயிடும். ஆனால் அமைதி ஒப்பந்தம் வரல, மறுபடியும் தாக்குதலை துவங்குங்கள் அப்படின்னு அந்த பக்கம் ரஷ்யா பக்கம் வந்து அடித்தாங்கன்னா இவங்க இந்தியாவையும் சீனாவையும் டார்கெட் வைக்கிறாங்கன்றது தெரியுது. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட ரேர் எர்த்து மினரல்ஸ் அவ்வளோ இல்லை, நம்மளே பெரிய அளவுக்கு இறக்குமதி பண்ணுறோம். ஆனால் சீனா தான் உலகத்துக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இப்போ சீனா என்ன பண்ணிட்டாங்க, இந்த வெஸ்டர்ன் நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கல்ல, அதாவது டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கல்ல, அந்த டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிகளை ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. அந்த லிஸ்ட்டெல்லாம் கொடுத்துட்டு இந்த நாடுகளுக்கெல்லாம் இந்த கம்பெனிகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணாதீங்கன்ட்டாங்க. ரேர் எர்த் என்ன எலிமெண்ட் வந்து இதுக்கப்புறம் சீனாவுடைய உத்தரவு இல்லாமல் ரொம்ப லிமிட்டடாக, இப்போ அவங்க வந்து ஒரு பத்து கிலோ கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிலோ அனுப்புங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க, அவங்களாம் டன் கணக்கில் வாங்குவாங்க, நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். அந்த மாதிரி ரொம்ப மினிமமாக அனுப்புங்க, அவங்களோட ப்ரொடக்ஷனை வந்து டோட்டலாக குறைங்கன்ட்டாங்க. அதாவது இந்த ரேர் எர்த்து மினிம மினரல்ஸை நம்ம அழுத்தணும் அப்படின்னா ஒரு அழுத்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம வழிக்கு வருவாங்க. அவங்க ஐநூறு பர்சன்ட் வரி விதிச்சாங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியுன்ற மாதிரி தான் சீனானுடைய இந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். அதே போல் ஸ்டார்லிங் நெட்வொர்க்கையும் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாங்க.
எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் வந்து சீனா அனுமதிக்காதுன்ட்டாங்க ஸ்டார்லிங்க் நெட்வொர்க்கை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய இண்டஸ்ட்ரியல் ஜோன்லேருந்து, நம்மளுடைய மிலிட்டரி சீக்ரெட்லேருந்து, நம்ம சப்மரைன்லேருந்து, அதான் நீர்மூழ்கி கப்பல்லேருந்து, அப்புறம் நம்மளுடைய முக்கியமான யூஎஸ் மிலிட்டரி லிங்க் எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரமாக அவங்க கபலீகரம் செஞ்சுடுவாங்க. நாளைக்கு ஒன்று முன்ன பண்ண முன்ன இல்லைனாலும் நாளைக்கு திடீர்னு நம்ம எதிரி ஆகிட்டோம், ஃபுல் அண்ட் ஃபுல் எதிரி ஆகிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க அதன் மூலியமாக கூட உதவி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஸ்டார்லிங்க் வந்து தேவையே இல்லைன்ற ஒரு நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அதை வந்து எடுக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சீனா தரப்பில் இருந்த செய்தி குறிப்புகள். அப்புறம் ரஷ்யா உக்ரைன் வாரம்னு பார்க்கும்போது அங்கே எந்த மாதிரி சூழ்நிலை நிலவுகிறது அப்படின்னா அந்த வரைபடத்தை பாருங்கள். நேற்று ரஷ்யானுடைய மிக முக்கியமான பகுதி கீழே, ரொம்ப ரொம்ப கீழே அந்த சோச்சின்ற பகுதி பாருங்கள், அட்லர் அப்படின்ற ஒரு பகுதி கீழே அந்த இடத்துல எண்ணெய் கிணறுகள் இன்னும் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அது இல்லாமல் ஃபுல்லாக ரஷ்யாவுக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள் பெரிய ஒரு ட்ரோன் தாக்குதல்கள் பார்க்க முடியுதா? கிரிமியா பகுதியும் அங்கங்கே தாக்குதல்கள், அதையும் இந்த பக்கத்தில் ஜூம் பண்ணியிருக்கா. அது இல்லாமல் அந்த எல்லை பகுதிக்கு இந்த பக்கம் பாருங்கள், அந்த மின்னல் வெட்டின மாதிரி இருக்குது பார்த்தியா, அந்த மின்னல் வெட்டுற மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து மிக முக்கியமான மின்சாரம் தரக்கூடிய ஒரு ஹப்புன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து பற்றி எரிந்திருக்கிறது. அப்புறம் தலைநகர் கியூ வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பகுதியில் இவங்களும் ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ இரண்டு தரப்புலையும் வந்து பெரிய அளவுக்கான தாக்குதல். ஆனால் நேற்று ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஜெலன்ஸ்கி தனது கோலை வந்து இன்றைக்கி வெளிப்படையாக சொல்லிட்டார், இதுதான் எங்களுடைய இலக்கு, இந்த இலக்கை நோக்கி தான் நாங்கள் பயணிக்க வேண்டும். எப்பாடுபட்டாவது நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸும் நேட்டோனுடைய ஏர்ஃபோர்ஸும் இணைந்து ஒருங்கிணைந்த ஒரு பயிற்சிகள் ஃபுல்லாக இன்டகிரேட்டட் ஆகணும். இன்டகிரேட்டட்னா அவங்க அளவுக்கு இணையாக அவங்கள மாதிரியே நம்ம நம்ம இணையாக இன்டகிரேட்டட் ஆகி தாக்கல் நிகழ்த்த வேண்டுன்றது அவரோட ஃபுல் கோலாம். ஐயா, உங்கள் கோலுன்னு நினச்சி மைண்ட் வாஷை நினச்சி வெளியில் பேசிடாதீங்க. உங்கள் கோல் என்னன்றது நம்மளுக்கு தெரியும். எப்பாடுபட்டாவது நேட்டோ நாடுகளை கொண்டு வந்து விட்டுவிட வேண்டும், நம்ம ஒதுங்கி கொள்ள வேண்டும், அப்புறம் நேட்டோ நாடுகளை ரஷ்யாவை அடி அடி என்று அடிக்க வேண்டும். இதுதான் உங்களுடைய கோல். பட் இதை கொஞ்சம் டீசெண்டாக நீங்கள் இங்கிலீஷில் சொல்கிறீங்க, நான் கொஞ்சம் தமிழில் சொல்கிறேன். அவருடைய கோல் அதுதான்னா, அதாவது இந்த ஏர்ஃபோர்ஸ் மட்டும்தான் இன்டகிரேட்டட் ஆகணும், ஃபுல்லி இன்டகிரேட்டட் ஆகணும்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கலாம்னா, இந்த பிறவி பலனை அடையணும் அப்படின்னா எப்பாடுபட்டாவது நேட்டோ நாடுகள் ரஷ்யாவை அடித்து விட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காக மோதிக்கிட்டாங்கன்னா போதும், நம்ம பாட்டு ஒதுங்கிட்டு வேலையை பார்க்கலாம். அந்த உலக யுத்தம் தொடங்குச்சுன்னா போதும், நம்ம நம்ம இந்த பிறவி பலனை அடைஞ்சிடலாம் நான் அவர் நினைப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நான் இது பர்சனல் கருத்து தான். ஸோ அடுத்த மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ புதுசாக ரஷ்யா ரஷ்யா வந்து அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் ஒன்று புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. அந்த நீர்மூழ்கி கப்பலோட சீக்ரெட் ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கபலீகரம் செஞ்சுட்டாங்களாம். அதை வந்து கூடிய விரைவில் நாங்கள் லீக் பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம் கதையன்றாங்க. ஐயா அவர் வேறு, அந்த மெத்தவதியை வேறு சும்மாவே ரெண்டு பாயாசத்தை போட்டுற வேண்டியதான்னு அணு ஆயுதத்தை தொடங்கி வைங்கன்றாரு. அமெரிக்கா தரப்பில் வேறு ரெண்டு அணு ஆயுதம் நீர்மூழ்கி, அதாவது அணு ஆயுதம் தாங்கி நீர்மூழ்கி கப்பல் வேறு அப்படியே ரெடி பொசிஷனில் நின்றுட்டுருக்குன்றாங்க. பார்த்துக்கோ, சூதானமாக நடந்துக்கோங்க. சும்மா யார் பேசினாலும் இப்போல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. போட்டுற வேண்டியதான் ரெண்டு அணு ஆயுதத்துன்னு ரொம்ப சர்வசாதாரணமாக பேசுகிறாங்க. முன்னெல்லாம் கூட அவ்வளோ பேச மாட்டாங்க. இப்போல்லாம் நம்ம டைலாக் தான் அக்கல்ல அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுறவங்க மாதிரி தான் பேசுகிறாங்கப்பா எல்லா நாடுமே. அதுவும் பாரு, இவங்க அவ்வளோதான், அணு ஆயுதத்தினுடைய சீக்கிரட்டே நாங்கள் உருவிட்டோம், நாங்களே இங்கிருந்தே வெடிக்க வச்சாலும் வெடிக்க வச்சிருவோன்றாரு இப்போ ஜெலன்ஸ்கி தரப்பில். பார்த்துக்கோ, சூதானமாக நடந்துக்கோங்க. இன்னொன்று ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ராய்டர்ஸ் பத்திரிகை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன் நான். இந்த ஜூலை மாதம் ரஷ்யா கிட்டேருந்து பெரிய அளவுக்கு இம்போர்ட் பண்ணியிருக்காங்களாம். அதாவது மற்ற எல்லா மாதத்தை விட முப்பத்தி ஏழு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். குறிப்பாக கேஸ், பைப்லைன் கேஸை வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க. அதாவது பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடையை விரைவுபடுத்துங்கள், அதிகப்படுத்துங்கள், ரொம்ப கடுமையாக்குங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் முப்பத்தேழு பர்சன்ட் சேர்த்தி வாங்கியிருக்காங்கன்னு ராய்டர் சொல்கிறாங்க. மேபி இதை சொல்லி உசுப்பேத்தி விடுறாங்களா, சும்மாவே அவங்க அடித்து விடுறாங்களா, இல்லை நிஜமாவே சொல்கிறாங்களா அப்படின்னு நான் உங்கள் கணக்கு விட்டுறேன். இனிமேட்லாம் நான் ராய்டர்ஸை வந்து பெரிய அளவுக்கு நம்பிக்கை இழந்துட்டேன் நான். எப்போ அந்த இந்திய விவகாரத்தில் நான்கு கப்பல்கள் இந்த பக்கம் வந்ததையும் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்பு நகி நகி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்கன்னு சொன்னாங்களோ அப்பயே கொஞ்சம் எனக்கு டவுட் ஆயிடுச்சு. ரஷ்யா வந்து டானக்ஸ் பகுதி வந்து ரஷ்யாவுடைய கண்ட்ரோலில் இருக்குது, உக்ரைனில் இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் ரொம்ப கடுமையான தண்ணீர் பஞ்சம். அங்கேயும் மரியுபோல்ன்ற பகுதியிலும் ரொம்ப கடுமையான தண்ணீர் பஞ்சம். அங்கே இருக்கக்கூடிய மக்களே ஏன் இப்போ நம்ம அந்த ரஷ்யா பக்கம் போகணுன்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுற அளவுக்கான கடுமையான தண்ணீர் பஞ்சமாக. இதே உக்ரைன் கட்டுப்பாட்டில் இருந்து அந்த அளவுக்கு இருந்திருக்காதான் அதை ரஷ்யா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற மாதிரியான ஊடகங்கள் அங்கே எழுதியிருக்காங்க. மற்றொரு விவகாரம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஆட்டோ மேக்கர்ஸ் கம்பெனிஸ், குறிப்பாக கேம்ப்ஸ் அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இரநூத்தி பதினெட்டு ஈரோ மில்லியன் ஈரோ அளவுக்கு லாஸ் ஆம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும். ஏன்னா குறிப்பாக ஒரு நான்கு கம்பெனி இருக்குது, யூஏஇசட், பிஏஇசட், லியாஸ், கேஸ், அவிட்டோ வேஸ்ன்னு சொல்லிட்டு. இவங்க எல்லாமே என்னாச்சுன்னா இவங்கள ரஷ்யாவுடைய ஆட்டோ மேக்கர்ஸ் பெரிய அளவுக்கு லாஸ், ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களோட ஏற்றுமதி பண்ண முடியல, எங்கேயும் சேல்ஸ் பண்ண முடியல. உள்நாட்டுக்குள்ளேயே வியாபாரம் பண்ணுறது பார்த்தோன்னா சீனா கிட்ட என்ன பண்ணிட்டாங்க, வரி இல்லாமல் இறக்குமதி பண்ணுறதுனால சீனாவுடைய ஆட்டோ மேக்கர்ஸ் ஃபுல்லாக உள்ளே வந்து பெரிய அளவுக்கு அடி நம்மளை தரமட்டமாக்கி இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சான். ரஷ்யா வந்து ஆட்டோ மேக்கரில் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, ஆல்மோஸ்ட் காலின்றாங்க உக்ரைனுடைய பத்திரிகைகள். சரி பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாளில் என்ன நடக்க போகுதுன்றது நம்மளுக்கு கண்கூடாக தெரிந்துவிடும். அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி மற்ற நாடு கூட செய்தி போயிடலாம். அதற்கு செய்தி போகிறதுக்கு முன்பு ஒரு பகீர் தகவல் சொன்னால் தான் நீங்களும் கொஞ்சம் உஷாராயிடுவீங்க. உங்களுக்கு சப்போஸ் அப்படின்ற பக்குன்ற மாதிரி ஒரு செய்தி சொன்னால் தான் கொஞ்சம் கரெக்டாக நகர் அந்த நகர்வு கரெக்டாக இருக்கும். இந்த வரைபடத்தை பார்த்துக்கோங்க.
பார்த்தோன்னே உங்களுக்கு கொஞ்சம் பகீர்னு ஆகிட்டு இருக்கும். இது தைவானா? தைவானை சுற்றி என்ன போட்டிருக்கு? ரெட் கலர் கோடு பார்க்குறீங்களா? அப்படியே அதுக்கு கீழே இருக்கிற இதுலேயும் பாருங்கள். ஒவ்வொரு மாதம் ஒன்று ஜூலையிலிருந்து முப்பத்தி ஒன்று ஜூலை வரைக்கும் எத்தனை ஏர்கிராஃப்ட், அதாவது பிஎல்ஏனுடைய ஏர்கிராஃப்ட் வந்து கிராக்ஸ் ஆகிருக்கு தைவானுக்குள்ளார. அப்புறம் அவனோட போர் கப்பல்கள் தைவானுக்குள்ளே வந்திருக்கிறது. இது எல்லாமே பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜூலையில் ஒரு முப்பத்தஞ்சு பக்கம், முப்பத்தி ஏழு, ரெண்டு ஜூலை இப்படி ஆரம்பித்து கரெக்டாக அந்த அஞ்சு ஆறு ஏழு இந்த வெள்ளி சனி ஞாயிறு வந்தால் கொஞ்சம் லீவ் விட்டுருவாங்க போல். அதுக்கப்புறம் மறுபடியும் கிளப்பிடுறாங்க படையை, மறுபடியும் லீவ் விட்டுறாங்க. மறுபடியும் பாருங்கள் முப்பத்தொன்று ஜூலை இது எண்டு வரைக்குமே பாருங்கள். இத்தனை தடவை தைவானை சுற்றி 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 அடித்தா தைவான் வந்து இப்போ மனசோர்வாயிட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எங்களை பிடிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு ரொம்ப மனசோர்வாகி இதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு மாதத்தில் மட்டுங்க இது வந்து ஏதோ ஐநூற்றி நாற்பத்தேழு தடவை ரொம்ப கிராஸ் எல்லையை மீறி அவங்களோட எச்சரிக்கையை மீறி வந்து கிராஸ் பண்ணி வந்திருக்காங்கன்னா என்ன நடக்க போகுது? கூடிய விரைவில் எங்கள் நாட்டை பிடிக்க போகிறாங்கன்ற ஒரு பதற்றமான ஒரு பதற்றமான செய்தியை வந்து தைவான் வெளியிட்டிருக்கிறாங்க என்பது ஒரு வேதனையான ஒரு பதிவு உங்களிடம் வந்து அளிக்கிறேன். பட் இது ரொம்ப சீரியஸாக நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டு விளையாட்டு செய்தியில் சேர்த்துட்டு போயிடாதீங்க, அது கூடுதல் தகவலுமே கூட. அதே போல் தென்கொரியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த யூடியூபர்ஸ்லாம் வந்து நிறைய ஃபேக் ஃபேக் வீடியோஸு தென்கொரியாவை பற்றி அப்படி இப்படின்னு நிறைய வெளியிடுறாங்களாம், சும்மாவே போட்டு தள்ளிட்டு இருக்காங்களாம். அதனால் இதுக்கப்புறம்லாம் கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூலை கொண்டு வந்துடுங்க, கொஞ்சம் பார்த்து வெரிஃபை பண்ணுங்கள், இந்த மாதிரியான ஃபேக் நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதிக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. தென்கொரியாவுக்கு கீழே இன்னும் ஆப்பிரிக்கா நாடான இரண்டு நாடுகளை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மாலியை பற்றி பார்த்துடலாம். மாலியில் இங்கே பார்க்குறீங்கள, இதுதான் மாலியினுடைய வரைபடங்க. அந்த காக்கி கலர் மாதிரி இருக்குல்ல, அந்த செம்மண் கலர்னு சொல்லுவாங்கள்ல, இது மட்டும் தான் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்குது. மீதி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டுப்பாட்டில் இருக்குது. அதாவது கத்திரிப்பூ கலர் மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஜமா நஸ்ரத் ஹுல் அஸ்மான் ஹல் முஸ்லீம் என்ற இயக்கங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, ஜேஎன்ஐஎம்னு சொல்லுவாங்க. இங்கே அரசாங்கத்தினுடைய படைகள் என்ன பண்ணுறாங்க, அப்படியே உள்ளே போகிறாங்க. ஒரு ஃபோர்ஸ் இங்கே வந்து ரஷ்யாவுடைய இராணுவமும் இணைந்திருக்கிறது. ஒரு கத்திரிப்பூ கலரில் இல்லை, ரெட் கலர் மாதிரி ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கு பாருங்கள். அந்த இடத்துல ஓட்டு மொத்தமாக திடீர்னு அவங்களுடைய குரூப்ஸ் வந்து உள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்சி அந்த ஆப்பிரிக்கன் காப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒருத்தனுடைய கான்வே ஓட்டு மொத்தமாக சிதைச்சிட்டாங்க. இதில் முப்பது நாற்பது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இது நடந்தது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. இதனுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு டெலகிராமில் சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு. மாலியில் இந்த மாதிரியான சம்பவம், அதாவது அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, உள்ளே கொஞ்சம் உள்ளே நுழைஞ்சு பிடிக்கலான்னு நினச்சி திடீர்னு ஒரு கான்வே போகுது. எங்கிருந்தோ வந்தவங்க இந்த ஜேஎன்ஐஎம் சொல்லுவாங்க, இவங்க உள்ளே நுழைஞ்சு அடியன்னு அடித்து நிறைய பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. சும்மா அந்த ரொம்ப ஒரு மாதிரி இருந்த அந்த வீடியோ பதிவெல்லாம் உங்களுக்கு டெலகிராமில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். கண்மூடித்தனமாக சுட்டிருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்வும் பார்க்க முடியுது. நிகழ்வுகள் அப்படின்னா அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, அங்கோலா, அங்கோலாவில் என்ன ஆச்சு அப்படின்னா, திடீர்னு அங்கோலா அரசாங்கம் சொன்னதாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில லோக்கல் யூடியூபர்ஸ் தான் சொல்கிறாங்க. இது அரசாங்க செய்தி குறிப்பு எதுவும் சொல்லலை, இருந்தாலும் உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்கிறோம். ஒரு சில பதிவுகளும் தெரிந்திருக்கிறது. சைனானுடைய நேஷ்னல் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூடிய சீக்கிரமாக வெளியேறிடுங்க, இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அங்கோலாவில். ஆக்சுவலாக அங்கோலா பார்த்தோம் அப்படின்னா நிறைய கடன்களை கொடுத்து அவங்கள வறுமை பிடியிலிருந்து நில நிலைமையில கொண்டு வந்தது சீனா தான்றாங்க. நீங்கள் ரிப்போர்ட்டில் எடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்ன காலகட்டத்தில் இருந்து, அதுக்கு முன்னாடி பிரான்ஸுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அப்போ பிரான்ஸுடைய ஆதிக்கத்தை பெரிய அளவுக்கு வெளியேற்றினது சீனாவுடைய பங்குன்றாங்க. ஒரு முந்நூற்றி முப்பது மில்லியன் அளவுக்கான அங்கோலா அக்ரிகல்ச்சர் பூஸ்ட் ப்ராஜெக்ட்னு ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இதில் ஆல்மோஸ்ட் அவங்க ஃபஸ்ட்டு ஒரு மூணாயிரம் ஹெக்டர் ஒரு பகுதி எடுக்கிறாங்க, அப்புறம் ஐயாயிரம் ஹெக்டர் இன்னொரு பகுதியில், அப்புறம் இருபதாயிரம் ஹெக்டர், இது மாதிரி தனித்தனியாக பிரித்து பிரித்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை ஃபுல்லாக ஃபண்டிங் ஃபுல்லாக கொடுக்கறது. இப்போ என்ன அந்த கூட்டுறவு இதில் வந்து கொடுப்பாங்கல்ல, இப்போ ஒரு லட்சம் அளவுக்கு கொடுப்பாங்க நீங்கள் விவசாயத்தில். நீங்கள் அதை ஃபுல்லாக விவசாயம் பண்ணிவிட்டு அந்த பணத்தை எடுத்து மறுபடியும் கட்டி ரெனியூவல் பண்ணி அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். அது மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, இனிமேல் இருக்குது இங்கே. அதே மாதிரி தான் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேயும் என்னென்னா ஒரு பேங்க் சிஸ்டம் மாதிரி ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே ஓப்பன் பண்ணிவிட்டு வட்டி இல்லா கடன் இவ்வளோ கொடுத்து நீங்கள் விவசாயத்தை பண்ணணும். அதையும் என்ன பண்ணணும்னா அந்த பீன்ஸ் போன்ற உணவுப் பொருட்கள்லாம் இருக்குல்ல, அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீனாவுடைய நிறுவனங்களுக்கு அங்கே ஏற்றுமதி பண்ணணும். அப்போ அங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா டன் கணக்கில் வந்து ஏற்றுமதி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நார்மலாகவே இப்போ சமீபத்தில் அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா சீனாவுக்கு பெரிய ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க, நீ எங்களுடைய சோயா பீன்ஸ் மீதெலாம் வந்து வாங்கணும்னு சொன்னாங்கல்ல. ஆனால் இப்போ சீனா என்ன பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன் ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆனால் இந்த இரண்டு காரணத்தை சொல்கிறாங்க. அங்கோலாவில் இது மாதிரி ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ஜம் ஜம்முன்னு போயிட்டுருக்கான். கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஹெக்டருக்கு மேலே பயிரிடப்பட்டு இது ஃபுல்லாக வந்து ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒன்லி சீனா நிறுவனம் மட்டும்தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொன்று பிரேசில் கிட்டேருந்து வாங்குறாங்க. இது இல்லாமல் அங்கோலாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டெய்ரி ப்ராடக்ட்லேருந்து எல்லாத்தையும் அடுத்தடுத்து விவசாயிகளை குறி வைத்து சீனாவுக்கு தேவையான என்னென்ன இறக்குமதி செய்யணுமோ அது ஃபுல்லாக அவங்க கம்பெனியை வைத்து அவங்களே லோன் கொடுத்து அதை ப்ரொடக்ஷன் பண்ணி கொண்டு வராங்களாம். ஸோ இது என்ன ஆச்சு அப்படின்னா ஆளுநர் அரசாங்கத்து ஒரு பர்டிகுலர் ரேஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு ப்ரெஷர் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. இது முழுக்க முழுக்க நாங்கள் சீனா ஃபோபியா மாதிரி சீனாவை நம்பி இருக்கீங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இப்போ இருபத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ இந்தியா கூட என்ன பண்ணாங்கன்னா நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே அதிகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அங்கோலா என்ன விருப்பம் தெரிவிச்சாங்கன்னா, நாங்கள் மோனோபோலியாக வந்து சீனாவை மட்டுமே தான் நம்பி இருக்கோம், அதனால் இந்தியாவுடைய இதுவும் எங்களுக்கு தேவைதானாங்க. அப்போ அமெரிக்காவும் உள்ளே ஓடி வந்தாங்க, நான் எங்களுக்கே எங்களுக்கு தேவைதான்னு ஒரு தடவை பார்த்துட்டும் போயிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா இப்போ ஃபுல்லாக கடனை கொடுத்து ஒரு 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 கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க சீனா.
இப்போ ஓடி வந்து திடீர்னு அரசாங்கம் எதிராக இருக்குன்ற மாதிரி ஒரு சில லோக்கல் ரிப்போர்ட் சொல்கிறாங்க. பட் அரசாங்கம் சொன்னதாக தெரில. ஆனால் பதிவுகள்லாம் பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய சீனர்களும் சீனாவுடைய கம்பெனிகளும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெளியேறுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி வெளியேறுன்னு சொன்னாங்கன்னா அது யாருக்கு சாதகமாக அமையும்? அது இன்னொரு கேள்வியாக இருக்கிறது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய அங்கோலா நிறுவனம் ஒன்று அமெரிக்கா பின்னாடி கொடுக்க போகிறாங்களா, இல்லை வேறு யாருக்கு கொடுக்க போகிறாங்களா, இல்லை பிரான்ஸு கொடுக்க போகிறாங்களா? ஏன்னா இந்தியா பார்த்தோம்னா ரொம்ப குறைந்த அளவுக்கு தான், உடனே இந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோலுக்கு எடுக்க முடியாது. அதுவும் ஒரு கூடுதல் குறிப்பாக நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்ம இன்னும் விவசாய சார்ந்த நிறுவனங்கள் இன்னும் நம்ம நம்ம அந்த அளவுக்கு வேறு நாட்டில் போயிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி இறக்குமதி பண்ணுற அளவுக்கு இங்கே பெரிய அளவுக்கான நிறுவனங்கள் இங்கே இல்லை. ஒன்லி இப்போதைக்கு அதானி நிறுவனமோ மற்ற நிறுவனங்களோ என்ன மாதிரியான இறக்குமதி பண்ணுறாங்கன்னா, ஒன்று எண்ணெய் வளத்தில் போய்ட்டு குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணுறாங்க, இல்லைன்னா விண்ட் எனர்ஜி இல்லை சோலார் எனர்ஜி, இதுதான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இப்போதைக்கு விவசாயம் வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது, கோதுமை மீதி எல்லாமே. அது பண்ணணுன்னாலும் ரொம்ப ரிஸ்க் எடுக்கும். பட் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஒருவேளை அமெரிக்கா உள்ள நுழைஞ்சு இவங்க முழுக்க முழுக்க நம்மளது வேணான்றாங்கன்னா இங்கே அங்கோலா போன்ற நாடுகளில் இவங்க ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறனால தானே, அதனால் இங்கே அடித்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வழிக்கு வந்துடுவாங்கன்ற அடிப்படையில் நிறுத்துகிறாங்களா என்னன்னு தெரியல. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவலுங்க. வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். முதல் விஷயம், அங்கே சொல்லி இங்கே சொல்லி எங்கே சொல்லி, அதாவது குழந்தை பிறப்பு விகிதம் வந்து எல்லா நாட்டிலையும் நம்ம பேசிட்டோம். எங்கே தென்கொரியாவில் ஆரம்பித்து ஐரோப்பாவில் போயிட்டு கடைசியில் ரஷ்யாவை போயிட்டு ஜப்பானில் போயிட்டு அப்புறம் இங்கேருந்து கொஞ்சம் வாங்கன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம பேசணும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்நாடு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குன்றாங்க. குழந்தை பிறப்பு விகிதம் வந்து ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணாம் ஆண்டை ஒப்பிடும்போது நம்ம ஆறு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் வந்து நம்ம குறைந்திருக்கோம். தேசிய அளவில் குழந்தை குழந்தையோட பிறப்பு விகிதம் வந்து ஒன்று புள்ளி தொண்ணூறு பர்சன்டேஜ் தான். அதாவது ஒரு வீட்டுக்கு ரெண்டு குழந்தை கூட இல்லை, அது ரொம்ப கம்மியாக தான் வருது. பட் நம்ம தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி நாற்பது சதவீதம் தான். ஆல்மோஸ்ட் ஒரு குழந்தைன்னா ஒன்றரை குழந்தை கணக்கு தான் ஒரு ஃபேமிலிக்கு. அப்போ நிறைய பிறப்பு விகிதம் வந்து குறைந்திருக்கு. இன்னும் வருங்காலங்களில் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒன்றா மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு ஒரு குழந்தை தான் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு டேஞ்சர். எங்கே தமிழ்நாட்டில் குழந்தை பிறப்பு விகிதம் பெரிய அளவுக்கு குறைந்திருக்கிறது. இதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? உங்களோட கருத்துக்கள் வந்து அதுலேருந்து பதிர பகிரப்படுகிறது. கடைசியில் அங்கே சொல்லி இங்கே சொல்லி, எதோ ஜப்பானில் தான் அப்படி சொன்னோம், ஐரோப்பாவில் இப்படி சொன்னோம், தென்கொரியாவில் அப்படி சொன்னோம், கடைசியில் இங்கே வந்து நம்ம இப்படி மாட்டியிருக்கிறோம் பாருங்கள். மற்ற எல்லா ஸ்டேட்டை விட தமிழகத்தில் இன்னும் பெரிய அளவுக்கு பாதித்திருக்கிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லியிருக்காங்க. மற்ற ஸ்டேட்லாம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்ன காரணமாக இருக்கும்? ஏன் நம்ம ஸ்டேட் மட்டும் பெரிய அளவுக்கு பாதிக்கிறது? எல்லா எல்லாருமே இப்போ தான் பொதுவாக டாஸ்மாக்கை வந்து சொல்லுவாங்க. பட் எல்லா ஸ்டேட்லையுமே தான் இருக்குங்க. அது தமிழ்நாட்டில், அது நம்மளோட கர்நாடகாலாம் முகாம் என்ன சொல்லுவாங்க, மடானா அது மொடா குடிக்காரன்னுவாங்க அங்கே. அது பாண்டிச்சேரியில் இதை விட மோசமாக இருக்கணும். போக போக பெருசாக தான் இருக்குது. பட் ஏதோ பெரிய ரீசன் இருக்குது, அது கொஞ்சம் கண்டுபிடிங்க. உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அது என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, எத்தோப்பியா, எத்தோப்பியாவிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் படகுல, ஒரு சிறிய படகுல ஏமனுக்குள்ளே போயிட்டு எப்படியாவது பொழைச்சிக்கலாம் அப்படின்னு கிளம்பியிருக்கிறாங்க. ஆனால் அந்த படகு என்னாச்சுன்னா திடீர்னு எதிர்பாராத சூழலில் கவுந்து விட்டது. அறுபத்தி எட்டு பீப்புள் வந்து இறந்து போயிட்டாங்க. எழுபத்தி நாலு பேர் வந்து மிஸ்ஸிங், எங்கே போனாங்கன்னே தெரியலன்றாங்க. மிகப்பெரிய ஒரு ரீசெண்டாக இந்த மாதிரி அகதிகள் படகு வழியாக கடந்து போகிறதுல மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட் இதுதான். அதிகமான பேர் உயிரிழந்ததான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.